நம்ம மாறன் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குங்க. மாறன் வந்து டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போடுறதுக்காக ரெடி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வீராவுக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டரை பிரித்து படித்தோன்னே வீரா வந்து ஷாக் ஆகிடுறாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். ஃபஸ்ட்டு சீன் வந்துட்டு மாறனும் வீராவும் பேசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. மாறன் சொல்கிறாரு, விவாகரத்து பத்திரத்தை கொண்டு வா, நான் வந்து உனக்கு கையெழுத்து போட்டு தந்துடுறேன், நீ அதுவும் சந்தோஷமாக இருக்கலாம், என் கூட சேர்ந்து நீயும் எதுக்கு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ எதுக்கு பத்திரம்லாம், அதை பற்றி இப்போ எதுக்கு பேசுகிற, அது என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வீரா சொல்கிறாங்க. ஐயோ இல்லையா, சரி சரி எப்படியாவது வந்துட்டு நீ ரெடி பண்ணி கொண்டு வா, ஏன்னா என்னோட சேர்ந்து நீயும் கஷ்டப்பட வேண்டாம், ஏன்னா என்னால் அடி தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே நம்ம வீராவுக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்குது, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பாவம் மாறன், நம்ம வீராவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே, இப்போ போலீஸ் வேறு இவ்வளோ அடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கண்ணெல்லாம் கலங்கி ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்ம வீரா வந்து தூங்காத மாதிரி காட்டுறாங்க. அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்புறம் கொஞ்சம் லேட்டாக தூங்கிடுறாங்க. அப்புறம் வந்து காலையில் விடிஞ்சிருது. அதுக்கப்புறம் வந்து ஒரு போஸ்ட்மேன் வந்துட்டு வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாரு. நிற்கிறப்ப வந்துட்டு வீட்டில் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நம்ம வீரா வந்துட்டு வெளில வர மாதிரி காட்டுறாங்க. வீரா வந்துட்டு சொல்கிறாங்க, யார் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மாதிரி மாறன்ற பேரில் வந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப உடனே வீரா வந்துட்டு வாங்குறாங்க. அவங்க மாறன் வந்து இப்போ வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தபால்கார் வந்து சொல்கிறாரு. உடனே நம்ம வீரா வந்துட்டு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வாங்குறாங்க. வாங்கி அந்த பத்திரத்தை வந்து படிக்கிறாங்க. படித்து பார்த்ததுக்கப்புறம் மாறனை வந்து சட்ட ரீதியாக கைது பண்ணுறதுக்கான ஒரு லெட்டர் மாதிரி அதில் வந்திருக்கு. சாட்சியும் ரெடி பண்ண மாதிரி இருக்குது. அதை பார்த்தோன்னா நம்ம வீரா ரொம்ப ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதை வந்து வீட்டில் கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அந்த லெட்டரை கொண்டு வந்து ராமச்சந்திரன் கிட்ட காமிக்கிறாங்க நம்ம வீரா. இது மாதிரி மாறனை வந்துட்டு கைது பண்ணுறதுக்கான ஒரு ஃபார்ம் மாதிரி வந்திருக்கு மாமா, லெட்டர் மாதிரி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. என்னம்மா அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீங்கள் தானே மாமா வந்துட்டு அரசு வாரண்ட் கேட்டீங்க, அதனால் அவங்க வந்துட்டு ஏதோ ஃபேக்காக ரெடி பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சாட்சி கையெழுத்து போடுறதுக்கும் ஆள் ரெடி பண்ணிட்டாங்க போல், நம்ம குடும்பத்தோடு எல்லாரையும் வந்துட்டு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன், என்ன என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாமா, ஓ பொய்யா சாட்சி சொல்கிறதுக்கு வேறு ஆள் ரெடி பண்ணுறாங்களா, நான் பார்த்துக்கிறேன், நான் வந்து அந்தளவுக்கு விட மாட்டேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து ரெடி ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் காரில் போகிற மாதிரி காட்டுறாங்க. காரில் போயிட்டுருக்கப்ப நம்ம ராகவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. நம்மளால தானே வந்துட்டு நம்ம தம்பி வந்து இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், அங்கே போலீஸ்காரங்க போட்டு அவனை ரொம்ப அடித்து காயப்படுத்தியிருக்காங்க, அவன் வந்து பாவம், அவன் வந்து ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கான், எல்லாத்துக்கும் நாம தானே காரணம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு.
ரொம்ப பதட்டத்தோடு வந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாரும் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போயிடுறாங்க. போயிட்டு நின்றுட்டு கேட்குறாங்க, எங்களை வந்து எதுக்காக வர சொன்னீங்க, சாட்சி சொல்கிறதுக்கு வந்து ஆள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து வர சொல்லியிருக்கீங்க, அதான் எங்கே சாட்சி சொல்கிறதுக்கான ஆள் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு போலீஸ் வந்து ரொம்ப திமிரா பதில் சொல்லிகிட்டு இருக்காரு. உங்கள் அர்ஜென்ட்டுக்கெலாம் வந்து வர முடியாது, அவங்களுக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ தான் அவங்க வருவாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப சரின்ட்டு ஃபேமிலி ஃபுல்லாக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மாறன் வந்துட்டு ரொம்ப பாவமாக நிற்கிறாரு. வீராவரை பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ராமச்சந்திரன் அதுக்கு மேலே அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவனை பார்க்குறப்ப. வள்ளியெல்லாம் வந்து ரொம்ப அழுகுறாங்க. ஏன்னா மாறனுக்கு ஒரு சின்ன இதுனா கூட நம்மளால் தாங்கிக்க முடியாது, இந்த அளவுக்கு போட்டு இந்த போலீஸ்காரங்களாம் அடிச்சிருக்காங்களே அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப இது பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சாட்சிக்காக வந்து குடும்பமே சேர்ந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம ராகவனுக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டமாக ஆகிடுது. அதனால போயிட்டு ஒரு சேரில் போயிட்டு உட்கார்ற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறனுக்கு வந்து அது புரியுது. ஆகா, நம்ம அண்ணன் வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டான் போல், அவன் வந்து பழசெல்லாம் நினச்சி பார்க்குறான் போல் அப்படின்னு வந்து நம்ம மாறனுக்கு வந்து எல்லாமே புரியுது. அதனால் நம்ம மாறன் என்ன சொல்கிறாருன்னா, என்னடா சரி எதுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு அவங்க வர்றதுக்கு டைம் ஆகும் போல், கடை வந்துட்டு யார் பார்த்துப்பா கடையை, நம்ம ராகவனை போயிட்டு பார்த்துக்க சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, டே ராகவா நீ போய் கடையை பார்த்துக்கோடா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம ராகவன் வந்துட்டு சரி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சரிடா நான் போய் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு போக பார்க்குறாரு. உடனே போலீஸ் வந்து நில்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லி அவரை நிற்க சொல்கிறாரு. நிற்க சொல்லி அன்னைக்கு வந்து காரில் வந்தது வந்து நீங்கள் ரெண்டு பேரும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அன்னைக்கு ஆக்சிடென்ட் நடந்தப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தானே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஒருத்தர் கார் ஓட்டினாலும் ஒருத்தர் வந்து பக்கத்தில் தானே உட்காந்துருப்பீங்க, அதனால் வந்துட்டு உங்களையும் தான் விசாரிக்கணும், அதனால் உங்கள் ரெண்டு பேரையும் தான் வந்து உங்கள் ரெண்டு பேர் மேலேயுமே வந்து குற்றச்சாட்டு இருக்குது, உங்கள் ரெண்டு பேருமே தான் நாங்கள் வந்து விசாரிக்கணும், விசாரித்து தான் வந்து ஒரு முடிவுக்கு வந்து வர முடியும், அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த இப்போ போகக்கூடாது, இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு தான் நீங்கள் போகணும், அதனால் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்துட்டு இங்கே இருந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது, அவங்க வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ்கார் வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம மாறன் வந்துட்டு என்னடா அது, இவனை எப்படியாவது அனுப்பி வைக்கலான்னு பார்த்தனே, அதுக்குள்ளேயுமே அதை பற்றி கேட்காம அவசரப்பட்டு போலீஸ் வந்து இப்படி சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறது, இவன் வேற ஒரே பதட்டமாக இருக்கானே அப்படின்னு வந்துட்டு நம்ம மாறன் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வள்ளியை காட்டுறாங்க. வள்ளி வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க, சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து அவன் வந்து எந்த தப்புமே பண்ணலை, அவன் எந்த தப்புமே பண்ண மாட்டான், அவன் போய் இப்படி மாட்டிக்கிட்டானே அப்படின்னு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.